வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். போன வாரத்தில் அதிரடியான ஏற்றத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தோட முதல் நாளே தங்கத்தோட விலையோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் சரிவில் ஆரம்பிச்சிருக்கு. இது மேலும் எந்த அளவுக்கு சரியும், ஏற்றம் சரிவு இருந்தால் எவ்வளோ ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 101 ரூபாய் வந்தது. 10 பைசா விலை சரிஞ்சு 100 ரூபாய் 90 பைசாவாக இருக்குது. 8 கிராம் 808 இருந்தது, 80 பைசா விலை சரிஞ்சு 807 ரூபாய் 20 பைசாவாக காணப்படுது. வெள்ளியோட விலை இன்னைக்கு காலை நிலவரப்படி நம்மளுக்கு 100 ரூபாய் சரிவில் காணப்படுது. மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வெள்ளியோட விலை எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 92,500லேருந்து 97,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்குது. இதே வேலை 24க்கு தங்கம் ஒரு கிராம் 7,964 இருந்தது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு 7,963 இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 63,712 காணப்படுற 8 கிராமோட விலை 8 ரூபாய் சரிஞ்சு 63,704 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். இது மேலும் நம்மளுக்கு 63,000 இருக்கிறது சரிஞ்சு நமக்கு எந்த ரேஞ்சில் இருக்குன்னா 57,500லேருந்து 60,250 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 98% இருக்குது. இதே வேலை 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,300 இருந்தது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு 7,299 இருக்குது. 8 கிராம் 58,400 காணப்பட்டது. 8 ரூபாய் விலை சரிஞ்சு 58,392 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு மட்டும் ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமுக்கு வந்து மேலும் எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா இப்போது 58,000 காணப்படுது. நம்மளுக்கு மேலும் 52,720லேருந்து அதிகபட்சமாக இப்போது 54,950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இது மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் முக்கியமாக சொல்கிறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அமெரிக்காவில் பத்திரச்சந்தையும் பங்குச்சந்தையும், அமெரிக்காவில் பத்திரச்சந்தை இப்போ வந்து சிறப்பான ஏற்றங்களை பெற்று வருது. இதனால் வந்து பல்வேறு நாடுகளில் இருக்கவங்களும் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட பத்திரச்சந்தையில் முதலீடு செஞ்சுட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தை மீண்டும் 44,300 புள்ளிகள் என்ற அதனுடைய ஏற்றத்தில் காணப்படுகிறது. இது மேலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை நமக்கு 45,000லிருந்து 46,000 புள்ளிகள் வரை போவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உள்ளது. அதனால் நமக்கு தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் இந்த வாரத்தில் நாம் பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கலாம். இந்த பெரிய சரிவுகளை ஊக்குவிக்கும் விதமாக நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு அமைந்துள்ளது. அமெரிக்க டாலரின் மதிப்பு அவ்வப்போது சிறு சரிவுகளை சந்தித்தாலும் ஒட்டுமொத்தமாக அது சிறப்பான ஏற்றத்தை பெற்று வருகிறது. இப்பொழுது 84 ரூபாய் 44 பைசாவில் காணப்படுவது. மேலும் நமக்கு 30லிருந்து 70 பைசா வரை அதிரடியான உயர்வை சந்திக்க வாய்ப்புகள்.